குளிச்சுட்டு போய் வேலை செய்யுங்க. அங்கே போய் என் புள்ள மடை திருப்புறான் பாரு, அவனுக்கு கொடுத்துட்டு வா முதல்ல, அதுக்கப்புறம் நான் சாப்பிட்றேன். இப்போ வரும்போது கேட்டு வந்தேன்னா சத்திரையான வச்சு சாப்பிட்றேன்னு நீங்கள் சாப்பிடுங்க. நானும் என்ன சத்திரையான வச்சு சாப்பிட்றேன். போய் சாப்பாடு பாத்திரத்தை வச்சுட்டு வந்து களை பெறிங்க. ம் சரிங்க அத்தை.
ஏய் சரண்யா, வெளியே வாடி.
ஏண்டி வாசனை என்னடி வித்த காமிச்சிட்டிக்கிற?
ஏன்டி நீ குள்ள கத்திரிக்காட்டுங்கிற, நீ மனு நேராக பூந்து வருவ, நானும் அப்படியே வர முடியுது. வளைஞ்சு குனிஞ்சு உட்காந்து தான் வர முடியும் போல உங்க வீட்டு வாசப்படியில. ஏன்டி சரசக்காவும் சந்திராக்காவும் வீட்டில் ஆளை காணோம், நீ பாத்தியா?
அந்த அக்கா காலையிலே வயலுக்கு போயிட்டாங்க, களை பறிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. உனக்கு தெரியாதா?
என்கிட்ட சொல்லாமே போயிட்டாங்க பாத்தியா? வா நம்மளும் வயலுக்கு போகலாம்.
போடி, எனக்கு வேலை இருக்குது, நீ வேணா போயிட்டு வா.
ஏய் வாடி, குள்ள கத்திரிக்காய் போயிட்டு வந்துடலாம், ஓவரா பண்ணுவ. வாடி, நான் வேணா தூக்கிட்டு போறேன்டி, கால் வலிக்காம.
அடே வளர்ந்த மாடை இறக்கி விட்டு தொலைடி, நானே நடந்து வரேன்.
வேணாம் வேணாம், நானே ஒன்று அழகா தூக்கிட்டு போறேன்.
ஏன்டி குப்பு களைப்பு தெரியாம இருக்க? என்ன பாட்டு பாடல, என்ன விடுகதை சொல்லி என்ன பேசிக்கிட்டே பறிக்கிறாங்க, ஏன் எல்லாம் அமைதியாவே இருக்கிறீங்க? ஆமா சின்ன பிள்ளைக்கா, யாரோ நல்லா பாட்டு பாடுங்களா.
நாங்க வந்து விட்டோம்.
வேலைக்கு அடுத்து வந்துட்டாலா இனிமேல் வேலை செஞ்ச மாதிரி தான். ஏன்டி உன்னை வீட்டில் தான் இருக்க சொல்லிட்டு வந்தேன், இங்க வந்து என்ன பண்ற?
வீட்லயே இருக்கு, எனக்கு போர் அடிக்குது அத்தை, அதான் வந்தேன்.
போர் அடிச்சு தண்ணி பிடிச்சிக்கிட்டு இங்க எதுக்கு வந்த?
உங்களுக்கு களைப்பு தெரியாம இருக்கு, நான் பாட்டு பாடுறேன். உங்களை நான் இப்போ உற்சாகப்படுத்த போறேன். எல்லாம் ஜோரா கை தட்டுங்க. ஒருத்தரும் கண்டுக்கல, சரி நம்மனு பாட்டு பாடுவோம். பாட்டும் நானே பாவமும் நானேனே, பாடும் என்னை நான் பாட வைத்தேனே, பாட்டும் நானேனே, பாட்டும் நானே பாவமும் நானே.
நாங்கள் தாண்டி பாவம், வாயை மூடடி, இல்லைன்னா அந்த புள்ள எடுத்து வாயில துருங்கடி. உம்மா அம்மா காதுல இருந்து ரத்தமே வந்துருச்சு இவ பாடின பாட்டை கேட்டு.
நான் பாடின பாட்டுக்கு நான் குறைச்ச நல்லா தானே இருந்தது, அதுக்கே அந்த கேள்வி இப்படி சொல்லுது, பொறாம நான் அழகா பாடுறேன்னு. நான் வேணா இன்னொரு பாட்டு பாட்டுமா?
ஐயோ திரும்ப முதல்ல இருந்தா வேணாண்டி, நான் வீட்டு கதை சொல்றேன், அதுக்கு பதில் சொல்லுடி. அச்சு இல்லாத சக்கரம் அழகு காட்டு சக்கரம், அது என்ன?
இது வெரி சிம்பிள், நானே சொல்றேன் பாருங்க. முறுக்கு.
தின்னி மாடு எப்பத்தாலும் திங்கிறதுலே தான் இருப்பான். இதுல உனக்கு எங்க இருந்து முறுக்கணும் பதில் வருது சொல்லு பாக்கோ.
முறுக்கு வட்ட வடிவமாக தானே இருக்குது, அது அழகு காட்டுறதுக்காக கடையெல்லாம் போனால் பாட்டிலில் வச்சு அழகாக காட்டுவாங்க நம்ம கிட்ட, அதான் முறுக்குன்னு சொன்னேன்.
பானு மாமியாரே நான் சொல்லட்டா? வேணாம் வேணாம், என் மருமகளை கண்டுபிடிச்சு சொல்லட்டும். சொன்னாதான் உனக்கு நீ கஞ்சி, சொல்லணும்னா இல்லை. உனக்கு வேற விடுகதை சொல்றேன், அதுக்கு பதில் சொல்லு. பிறந்த முதல்ல வயிற்றாலே போகிறது, அது என்ன சொல்லு பாக்கும்.
ஏன் தா பிறந்ததுலேருந்தே பேதியாது இன்னும் அது உயிரோட இருக்கும்?
அடி பொடி நெட்ட குரங்கே, அது பாம்புடி, பாம்பு தாண்டி வயிற்றாலே போவோம்.
பாம்பு குடும்ப பேதியாவும் நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லையே, நீ போய் பார்த்துக்கிறியா?
ஊருக்கெல்லாம் ஓய்வு, உழைப்பவருக்கும் ஓய்வு, இவனுக்கு மட்டும் ஓய்வே இல்லை. இரவும் பகலும் ஓட்டம்தான். அது என்ன?
ஆயா அது நான் தான் ஆயா. எங்கள் மாமியார் எனக்கு ரெஸ்டே கொடுக்கறதில்ல. எப்போ பார்த்தாலும் எனக்கு வேலை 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 செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஒரே ஓட்டமாக தான் ஓடுது என் காலு.
எங்க ஊர் சுத்த தானே, அதான் தெரிஞ்ச கதையாச்சே. இத்த அது மூச்சு அத்தை, ஏன்னா மூச்சுக்கு தான் நம்ம ஓய்வே கொடுக்கறதில்ல. அது ஓய்வே இருக்காது, அது ஓய்வு எடுத்தா நம்ம இருக்க மாட்டோமே. இதுக்கு பதில் சொல்லுங்கடி பார்ப்போம். ஒளி கொடுக்கும் விளக்கும் அல்ல, சூடு கொடுக்கும் தீயும் அல்ல, பல பழக்கும் தங்கமும் இல்லை. அது என்ன சொல்லுங்க?
எங்கள் அத்தை மண்டை அந்த மொட்டை தலையெல்லாம் பல பல பலன்னு இருக்கு எப்போ பார்த்தாலும்.
எப்படி வரும்போது மூளை அழகு வச்சுட்டு வந்துட்டியா? மண்டல ஒன்றும் இல்லாத மாதிரி பேசுற. சரி எல்லாம் வாங்க, நேராச்சு, போய் கஞ்சி குடிச்சிட்டு வந்து வேலை பார்ப்போம். என் மருமகன் மட்டும் கஞ்சி தராத, அவன் இன்னும் எதுவுமே பதில் சொல்லாம இருக்கிறான், மண்டைக்கு வழி இல்லாத மாதிரி.
ஏண்டி சரண்யா, உனக்கு பதில் தெரிஞ்சா சொல்லுடி. என் மாமியார் எனக்கு கஞ்சி கூட தர வேணாம் சொல்ற.
பொடி கிறுக்குச்சு, சூரியன் சொல்லுங்க மாமியார் கிட்ட.
இத்த அதுக்கு நான் பதில் கண்டுபிடிச்சிட்டேன், அது சூரியன். அதான் நான் கரெக்டாக தான் சொன்னேன். உங்க மண்டையில பட்டதால தான் பளபளன்னு இருந்தது.
எத்த வாங்கத்த போலாம். நீங்க போங்கடி, நான் வரேன். போய் சாப்பாடு எடுத்து வைங்க, வரேன். பானு மாமியார் முதல்ல கேட்ட கேள்விக்கு பதில் வளையல்.
எக்கா சீக்கிரம் கஞ்சி கொடுக்கா, பசி எடுக்குது, சாப்பிட்டு வேலை பார்ப்போம்.
ஆமா, இவன் வேலை செஞ்ச மாதிரி பேசுவான். நின்றுட்டு கதை விட்டுட்டு வந்துட்டு வேலை செய்ய போறாளாம்.
இவ்வளோ நல்லா இருக்குது இல்லைக்கா, வயலில் வேலை செஞ்சுட்டு வந்துட்டு தண்ணியில் கால் விட்டுட்டே கஞ்சி குடிக்கிறது இவ்வளோ சுகமாக இருக்குது, ஜாலியாக இருக்கும் போல இருக்குது இந்த மாதிரி வேலை செய்யறது.
நல்லா ஜாலியாக தான் இருக்கும். நம்ம செய்யறது பொறுத்து தான் இது. இது கஷ்டம்னா கஷ்டம், இஷ்டம்னா இஷ்டம், அந்த மாதிரி தான்.
ஏன்க்கா இப்படி சொல்கிறீங்க? நல்லா தானே இருக்குது வயலில் வேலை செய்யறது.
நல்லாதாம்மா இருக்கும் வயல்ல வேலை செய்யறது. முன்ன மாதிரி யாரும் விவசாயத்தை விரும்புறது இல்லை. இப்பெல்லாம் நெல் பயிரிடுறதே குறைஞ்சிட்டே போதுமா. முன்னெல்லாம் நெல்லு தான் ஃபுல்லாக நெல்லு தான் இருக்கும். தண்ணிலாம் வராது, காவா தண்ணி தான் வரும். அந்த காவாலேருந்து ஓடையில வர தண்ணி வெட்டி எடுத்துட்டு வந்து நிலத்துல விடுவோம். நிலத்துல விட்டு தண்ணிலாம் பாசுவோம். எங்கள் தாத்தா காலத்துல அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இப்போ நினச்சி கிணறு வெட்டி போர் போடுறதெல்லாம் வந்துச்சு. அப்போலாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இருந்தாலும் விவசாயம் பண்ணுறோமோன்னு ஒரு சந்தோஷமா இருக்கும், மன நிம்மதியாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம போட்ட முதல்ல அதில் எடுக்க முடியாது. பேங்க்ல லோன் வாங்கி வட்டிக்கு கடன் வாங்கி நகைலாம் வச்சுதான் விவசாயம் பண்றாங்க. அந்த அளவுக்கு வருமானம்லாம் வரதில்லை. ஆனா ஒரு மன நிம்மதி இருக்கும். நம்ம வயலுக்கு பக்கத்துல வயல்ல இருக்கிறது என் நண்பன் தான்மா. அவன் பையனே வந்து நான் தானே கஷ்டப்பட்டேன், என் பையன்லாம் கஷ்டப்படக்கூடாதுன்னு செலவு பண்ணி வெளியூருக்கு அனுப்பிச்சு விட்டாம்மா. என்ன பண்றது?
ஆமாம் ஆமாம், நீ சொல்கிற மாதிரி தான் மாமா. இப்போலாம் நெல் பயிர் அவ்வளோ யாரும் வந்து சாகுபடி பண்ணுறது இல்லை. என் அக்கா ஒருத்தி வெளியூர்லேயே தங்கிட்டு இருக்கிறான்னு சொன்னால, அவள் கடைக்கு போயிட்டு அரிசி வாங்கிட்டு வந்துடுறான். அந்த வாங்கிட்டு வந்த அரிசியை சாப்பாடு செஞ்சுக்கிறா. அப்போ வேகிற போய் பிளாஸ்டிக் நாத்த மாதிரி அரிசி, அவள் வேற என்னவோ நினச்சிட்டு விட்டுட்டுக்கிறா. அதுக்கப்புறம் சாதெல்லாம் வடிச்சதுக்கப்புறம் குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா பல்லெல்லாம் பிசு பிசுன்னு ஒட்டுதான். மூந்து பார்த்தா ஒரே நாத்தடிக்குதான், பிளாஸ்டிக் நாத்தம். அதுக்கப்புறம் அந்த அரிசி எடுத்து யாருக்கிட்ட என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னான், இந்த மாதிரிடி அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், ஊருக்கு வரப்போ வாக்கா, வீட்டிலேருந்து ஒரு மூட்டை நெல் எடுத்துகிட்டு போ, இல்லை அரிசி எங்களும் நான் குத்தி வைக்கிறேன், வந்து எடுத்துகிட்டு போன்னு சொன்னேன்.
ஆமாக்கா, நீ சொல்ற மாதிரி தாங்க பக்கத்து ஊர்ல என் பெரியம்மா பையன் இருக்கிறான். புதுசா கல்யாணம் ஆயிட்டு ஒரு மூட்டை அரிசி எடுத்துட்டு வந்து சாப்பாடு செஞ்சுக்கிறாங்க. செஞ்சுட்டு உட்காந்து சாப்பிட்றப்ப நீங்க சொல்ற மாதிரி பல்லெல்லாம் ஒட்டுச்சான். அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, சின்னடா அப்படி இருக்குதேன்னு சொல்லிட்டு ஒரு உருண்டையா புடிச்சி தூக்கி செவுத்துல அடிக்கிறாங்களாம். ரிட்டர்ன் நம்மகிட்டே வருதான். இன்னும் பால் மாதிரி தூக்கி தூக்கி போட்டு விளையாடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கக்கா. அதான் இப்போ நிறைய பிளாஸ்டிக் ரைஸ் தாங்க நிறைய வருது.
இப்போதான் அந்த பிளாஸ்டிக் ரைஸு அந்த ரைஸுன்னு சொல்கிறீங்க. அப்போலாம் நாங்கள் கை குத்துற அரிசி தான். நெல் அறுத்ததும் அடித்து கையிலே குத்தி சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவோம். அவ்வளோ ருசியாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் நெல்லை ஊற வைப்போம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அண்டா குண்டாலாம் போட்டு வைப்போம். வேய்ச்சி காய வச்சு அதுக்கப்புறம் வந்து கையில் தான் குத்துவோம். அப்போலாம் மிஷின்லாம் கிடையாது. அதுவே நானும் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப அந்த அரிசிலாம் இருக்காது. ஒரு வேளை வந்து அரிசி சோறு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும். அரிசி தான் இருக்காது. பயிறு கம்பு அந்த மாதிரி தான் சாப்பிட்டு வருவோம். கேழ்வரகு கஞ்சி அந்த மாதிரி தான் குடிப்போம். மித்தபடி இந்த அரிசி சோறு எப்போனா ஒரு டைம் தான் கிடைக்கும். அப்போ கிடைக்கிறப்ப அமிர்தமாட்டம் இருக்கும். இப்போலாம் அப்படியே இருக்குது. டெய்லி சோறே தான் சாப்பிட்றாங்க. அந்த திணை வகையெல்லாம் மறந்து போயிட்டாங்க. ஆமா குப்பாக்கா, முன்னாடி நேரத்துக்கு போவோம். அந்த நேரத்துல வந்து அந்த அளவுக்கு பயிர்லாம் விளையாது. கொஞ்சம் கொஞ்சம் தான் விளையும். விளையிற பயிரை வந்து நம்மளே வச்சுப்போம். நம்மளாம் வந்து விற்க மாட்டோம்ல. நம்மளே வச்சுட்டு அதை வேக வைப்போம். பச்சை பயிர் எத்தனை வருமோ அதை வேக வச்சு சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு படுக்கிறது. மறுநாள்லாம் கூழ் மூணு நாளாகன கூழ்லாம் குடிப்போம். அந்த மாதிரிலாம் நம்ம பொருளை சாப்பிட்டதால இப்போ கொஞ்சம் நச்சும் வந்து இதுவாக இருக்கிறோம், ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்கிறோம். இந்த காலத்து பிள்ளைங்களாம் பாரு, இப்போவே வேலை செய்யிட்டு இருந்தா இடுப்புலாம் நோவுதுன்றாங்க. நம்மளும் அப்படியே இருந்தோம். சின்ன பிள்ளை எவ்வளோ வேலை செஞ்சுட்டு கிடந்தோம்.
ஆமா ஆமா, அப்பெல்லாம் எங்க தாத்தாலாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நீச்சல் தண்ணி தான் குடிப்பாங்க. சோறுலாம் வேஸ்டே ஆக்க மாட்டாங்க. செஞ்சு சோறு இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றி வச்சு மறுநாள் காலையில குடிப்பாங்க. குடிச்சிட்டு வயலுக்கு வந்துருவாங்க. வந்து பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் வேலை செய்வாங்க. பசியே எடுக்காது. அதுக்கப்புறம் கூழ கொஞ்சம் குடிப்பாங்க. நல்லா நல்லா எனர்ஜியா இருக்கும் அந்த தண்ணிலாம் குடிச்சு. இப்பெல்லாம் யாரும் அதெல்லாம் குடிக்கிறது இல்ல. நானே குடிக்கிறது இல்ல. எப்ப நான் ஒரு டைம் தான் குடிக்கிறேன்.
அந்த காலத்து வாழ்க்கையே ஒரு சொர்க்கம் தான். ம் நிறைய எலிலாம் இருக்கும் போல இருக்குது. எலி ஹோட்டலாக இருக்குது.
ஆமாம்மா, வயலு நெல் பயிர்னு வச்சாவே எலி வந்துருமா. எலி வந்து எல்லாத்தையும் நோண்டி கிடக்கும். அப்பெல்லாம் எங்க தாத்தா, நான் சின்ன பிள்ளையா இருந்தேன், எங்க தாத்தா எலிலாம் பிடிச்சி சுட்டு தருவாங்க பாருங்க. அம்புட்டு ருசியா இருக்குமா சாப்பிட்றதுக்கு.
என்ன எலிலாம் தின்னுவீங்களா? அப்படின்னா எங்க வீட்டுல நிறைய எலி இதை நான் வந்து பிடிச்சிட்டு போங்கண்ணே.
அடி வளர்ந்து கெட்டவளே, வயலில் தாண்டி சாப்பிடுவாங்க, வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்கடி. ஆமாம் ஆமாம், நான் கூட சின்ன பிள்ளையா இருக்கும்போது சாப்பிட்டுக்கிறேன். நல்லா ஞாபகம் இது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம்மா, அப்பெல்லாம் எங்க தாத்தா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பிடிச்சி தருவாங்க. பிடிச்சி நான் சாப்பிட்டுக்கிறேன். இப்பெல்லாம் யாரும் அந்த மாதிரிலாம் விரும்புறது இல்லை.
என்ன ஒரு நாள் எனக்கு பிடிச்சி தாங்கண்ணே, நானும் சாப்பிட்டு பார்க்கறேன் எப்படி இருக்குதுன்னு.
எங்கள் வீட்டில் பெருசாக அழைக்குது, பிடிச்சி தரேன், தின்னு பார்க்குறியா?
ஏயா நீயே தின்னுக்கிறியா சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப? நான் தான் எதுவும் தின்னது இல்லையோ?
ஏன்டி திங்கிறதுலேயே தாண்டி இருப்ப, அதை விட்டு உனக்கு வேற எதுவுமே தெரியாது.
என் பையனை நான் விவசாயம் தான் செய்ய சொல்லுவேன். படி, நீ எவ்வளோ படிக்கிற படி, படிச்சுட்டு வந்து விவசாயம் செய்யணும்னு தான் சொல்லுவேன். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு விவசாயத்தை காப்போம்.
நீங்கள் சொல்கிறது சரிதான் மாமா.
இப்போ நம்ம வெளியில போய் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறோம். சம்பாரிச்சுட்டு நம்மளால அரிசி வாங்க முடியும். அரிசி இப்போ ரேட்டு இப்போ வந்து கம்மியாக இருக்குது வாங்கலாம். இப்போ போக போக அரிசி ரேட் அதிகமாகும். அரிசி ரேட் அதிகமாகனா நீ எவ்வளோ சம்பாரிச்சாலும் அரிசி ரேட்டு அதிகமாக வரப்போனாலும் வாங்க முடியுமா? முடியாது. இப்போ விவசாயம் எல்லாம் குறைஞ்சிட்டே போகிறதால அரிசி விலை போக போக அதிகமாகிட்டே தான் போகும். நம்மளால அது வாங்கி சமாளிக்க முடியாது. விவசாயத்தை காப்போம்.